வணக்கம். நாங்கள் மாவிளக்கு, அதாவது முருகனுக்கு தான் மாவிளக்கு கொடுக்குறோம். ஏன்னா அந்த சிறார்களுக்கு வந்து மாவிளக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது புரதம், தேவையான நெய், மற்றது தேன், மற்றது இனிப்பு பதார்த்தம் என்ற சர்க்கரை எல்லாம் சேர்ந்தது தான் இந்த மாவிளக்கு. மாவிளக்கு கொளுத்துறது, சிறார்களுக்கு அதை கொடுக்கறது எல்லாமே வந்து புரதம் சிறார்களுக்கு முக்கியமானது. ஆரோக்கியம் இந்த கலாச்சாரத்தோட ஒன்றிணைந்து இந்த வாழ்வியலோட ஒன்றிணைந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்றதுதான் இது இந்த முக்கிய நோக்கமாக இருந்தது. இது இன்றைக்கு வந்து மக்கள்கிட்ட முற்றுமுழுதாக விட்டு விடுபட்டு போனதால் போனது. அதே நேரத்தில் இது மாவிளக்கு கொளுத்துறது வந்து பிள்ளை இல்லாத ஆக்கள் அல்லது முருகன்கிட்ட வரம்புன்ற ஆக்கள் என்ற ஒரு கன்செப்டுக்கு மாறிட்டாங்க. மாவிளக்கு செய்யக்க கன பேர் சொல்கிறது உடைஞ்சு போகிறது, அது எப்படி செய்கிறேன்னு தெரியாது, அப்படியே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுறது. இந்த மாவிளக்கு எப்படி செய்திருக்கிறோம், அதை எப்படி எப்படி எல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம்ன்ற விஷயங்களை வந்து அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.